இணைந்திருக்கின்றோம் வணக்கம் தமிழூடாக. இன்றைய நாளில் நாங்கள் பேசுபொருளாக கதைக்க எடுத்துக்கொண்ட விடயம் இந்த இலைமறைக்காயா இருக்கின்ற கலைஞர்களை வெளி உலகுக்கு கொண்டு வருவதற்கான ஒரு என்ன சொல்வது விடயமாக நாங்கள் இந்த விடயத்தை கதைக்கலாம். இன்று பல இடங்களே பல திறமையாளர்கள் இருந்தாலும் சமூகத்திலே வந்து அவர்கள் வெளியிலே வந்து அறிந்து கொள்வதற்கு சிலரை நாங்கள் அடையாளம் காண வேண்டியிருக்கிறது. ஒரு சில வேளைகளில் அவர்களாக முன்வந்து அவர்கள் தங்களுடைய திறன்களை வெளிப்படுத்துகின்ற போதுதான் நாங்கள் அவர்களை இவர்களாம் இதில் திறமை உள்ளவர்கள் என்று அடையாளம் காணக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் எங்களுடைய பிரதேசங்களே பல கலைஞர்கள், பல இளைஞர்கள் எல்லாம் தங்களுடைய திறமைகளை வந்து தங்களுக்குள்ளேயே பூட்டி வைத்திருக்கிறார்கள். அவருடைய திறமையை அவர்களுக்கே தெரியாமல் இருக்கிறது. அதனால் அவ்வளவு தூரத்துக்கு இன்றைய காலகட்டத்திலே வந்து அவர்கள் பிஸியாக இருக்கிறார்கள். என்ன பிஸி என்று பார்த்தால் படிப்பு, அதன் பின்பு படித்து முடித்தவுடன் வேலை, வேலைக்கு பின்பு குடும்பம், குடும்பத்துக்கு பின்பு அடுத்து பிள்ளைகளுக்கு கல்வி முறைகள், பின்பு அவர்கள் பிள்ளைகள் படித்து முடிய அவர்களுக்கு திருமணம், திருமணம் செய்து வைத்து பின்பு அவருடைய பேரப்பிள்ளைகள் என்று சொல்லி பிஸியாகவே அப்படியே குடும்பம் போய் கொண்டிருக்கிறது. அந்த நகர்வு என்பது பிஸியாக போய் கொண்டிருக்கிறது. இதனால் அவரவர்கள் தங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான நேரத்தை எடுத்துக்கொள்வதில்லை. அதனால் அந்த திறமையும் அப்படியே மலங்கடிக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது. இதனால் இப்படி இலைமறை காயா இருக்கின்றவர்களை நாங்கள் சமூகத்தில் இருக்கின்றவர்கள் ஓரளவு எங்களுக்கு புரியும். ஒருவர் ஏதோ ஒரு திறமையிலே ஆர்வம் காட்டுகிறார், அல்லது ஏதோ ஒரு பிரிவிலே அவர் சாதிக்கிறார், அல்லது அவர் ஏதோ ஒரு பிரிவிலே வந்து துறைசார் திறன்களை வைத்திருக்கிறார் என்றால் அப்படிப்பட்ட ஒருவரை வந்து நாங்கள் அந்தந்த துறையின் ஊடாக அல்லது அந்த துறையில் பொறுப்பாக இருக்கின்றவர்கள் ஒரு பிரதேச ரீதியிலான போட்டிகளில் நீங்கள் அடையாளம் காணலாம், அல்லது ஒரு பாடசாலை மட்ட போட்டியிலே அடையாளம் காணலாம், அல்லது இளைஞர்களுக்கிடையான விளையாட்டுப் போட்டியிலே அடையாளம் காணலாம், சமூகம் ரீதியிலான போட்டிகளிலே நீங்கள் அடையாளம் காணலாம், எங்களுடைய புத்தாண்டு கொண்டாட்டங்கள் அல்லது எங்களுடைய விசேட பண்டிகை கால கொண்டாட்டங்களை நடக்கப்படுகின்ற போட்டிகளை அடையாளம் காணலாம். இப்படி அடையாளம் காண்கின்ற பொழுது கலாச்சார நிகழ்வுகளிலே அடையாளம் காணலாம். இப்படி அடையாளம் காண்கின்றவர்களை அப்படியே அவர்களாம் பாடுகிறார்கள், சிறப்பாக பாடியிருக்கிறார்கள் என்று கைதட்டி விட்டு நாங்கள் எழும்பி வராமல் அதுக்கு பொறுப்பாக இருக்கின்றவர்கள் அவ்வாறானவர்களை இன்னும் ஊக்கப்படுத்துவதற்காகவும் அவர்களுடைய அந்த கலைகளை வளர்த்தெடுப்பதற்காகவும் எங்கெங்கு அவர்களுக்கான சிறப்பான பயிற்சிகளை மேற்கொள்ள முடியுமோ, எங்கெங்கே அவர்களுக்கான சிறப்பான பயிற்சிகளை பெற்றுக் கொடுக்க உங்களால் முடியுமோ, அல்லது அவர்களுக்குரிய தொடர்புகளை கொடுக்க முடியுமோ அவர்களிடம் நீங்கள் அவர்களை ஒப்படைத்தால் நிச்சயமாக அவர்கள் இலைமறை காயாய் இருப்பதாக நினைத்துக் கொண்டிருக்கின்றவர்கள் அல்லது இலைமறை காயாய் இருக்கின்றவர்கள் இவ்வுலகத்துக்கு வெளிச்சத்தை தரக்கூடியவர்களாக இருப்பார்கள். பல திறமையாளர்கள் தங்களுடைய திறமைகளை தாங்களே உணராதவர்களாக இருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்கள் இந்த வெளி உலகிலே வந்து தங்களுடைய அந்த திறமைகளை வெளிப்படுத்துகின்ற பொழுது எங்களுடைய சமூகம் வந்து ஒரு வளர்ச்சி பெற்ற சமுதாயமாக உருவாகும். ஏனென்றால் இன்று நாங்கள் உலகளவில் நடக்கின்ற போட்டிகளை பார்க்கின்ற பொழுது ஒரு குறிப்பிட்ட நிலைப்பாட்டிலே பார்க்கின்ற பொழுது ஒரு குறிப்பிட்டவர்கள் தான் மீண்டும் மீண்டும் சாதித்துக் கொண்டிருக்கிறார்களோ என்கிற எண்ணப்பாடு தோன்றும். ஏன் மற்றவர்களுக்கு சாதனை செய்ய முடியாதா என்ற நிலைப்பாடு இருக்கும். அதை நாங்கள் முறியடிக்க வேண்டுமாக இருந்தால் எங்களுடைய திறமைகளை நாங்கள் வெளிப்படுவதற்கான சந்தர்ப்பங்களை பார்த்து கொண்டே இருக்காமல் நாங்கள் அந்த சந்தர்ப்பங்களை உருவாக்கி கொள்ள வேண்டும். எங்கே எந்த போட்டி நடந்தாலும் ஒரு ஓட்ட வீரன் அதில் பங்கு கொள்வானாக இருந்தால் அவன் நிச்சயமாக அந்த சாதனையை செய்கின்ற பொழுது அவன் அடுத்தடுத்த கட்டத்துக்கு செல்வதற்கு சமூகத்தில் இருக்கின்றவர்கள் உதவி செய்ய வேண்டும். ஒருவன் மாகாண மட்டத்திலே முதலாம் வந்துவிட்டான், தேசிய மட்டத்திலே முதலாம் வந்துவிட்டான் சொல்லிவிட்டு பாராட்டிவிட்டு சான்றிதழ்களை கொடுத்து தங்கப்பதக்கத்தை கொடுத்தால் பிரயோசனம் இல்லை. அந்த முதலாம் இடம் வந்தவன் உலகளவிலே சாதிக்க வேண்டும் என்றால் நம்மவர்கள் நம் சமூகத்தை சார்ந்தவர்கள், அந்த சமூகம் சார்ந்த உதவிகளை பெற்று அவனை வெளிநாடுகளில் நடக்கின்ற எத்தனையோ விதமான ஆசிய போட்டிகள் இருக்கிறது, கண்டங்களுக்கு இடையிலான போட்டிகள் இருக்கிறது, ஒலிம்பிக் போட்டி இருக்கிறது, இப்படி பல விதமான போட்டிகளை அவனை பங்கு பெற்றதற்கான ஆக்கத்தையும் ஊக்கத்தையும் கொடுக்க வேண்டும். அதுதான் அந்த இலைமறை என்கிற சொல். திறமை இருந்தவர்கள் கூட வெளி உலகுக்கு தெரியாமல் போவதற்கு காரணம் ஒன்று பொருளாதார ரீதியான பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது அது தொடர்பான அவர்கள் விருப்பமின்மைய காரணமாக இருக்கலாம், அல்லது அவர்களுடைய குடும்ப சூழ்நிலை காரணமாக இருக்கலாம். ஆனால் சாதிக்க வேண்டும் நினைக்கின்ற பலர் இருக்கிறார்கள். அவர்களுக்கு சாதனைக்கு தடையாக இருப்பது பொருளாதாரங்களாக இருக்கலாம். அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த சமூகத்தில் இருக்கின்ற நலம் விரும்பிகள், சமூக சேவையாளர்கள் இவ்வாறான உதவிகளை செய்து அவர்களை அடுத்தடுத்த கட்டங்களுக்கு கொண்டு செல்கின்ற பொழுது நிச்சயமாக அவர்கள் சாதித்து எங்களுடைய நாட்டுக்கு பெருமையை சேர்ப்பதோடு மட்டுமல்லாமல் உலகளவிலே அவர்கள் பிரகாசிப்பதற்கான வாய்ப்பையும் நாங்கள் பெற்றுக் கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. அது ஒரு சிறந்த ஒரு விடயமாக இருக்கிறது. ஏனென்றால் இன்று பலர், பல கலைஞர்கள், பல இளைஞர்கள் சாதித்துக் கொண்டே இருக்கிறார்கள். வித்தியாசம் வித்தியாசமாக புதிய புதிய சாதனைகளை செய்கிறார்கள். அவர்கள் அப்படி செய்கின்ற பொழுது அதை பார்த்து அந்த சாதனைகளை நடாத்த வேண்டும் என்று உள்ளூர் இளைஞர்கள் பலரும் அவ்வாறான ஒரு ரோல் மாடலாக ஒரு பெரியவர்களை வைத்துக் கொண்டு, ரோல் மாடலாக இவர்களை வைத்துக் கொண்டு இப்படி வர வேண்டும் என்று சொல்லி முயற்சி செய்கிறார்கள். அந்த முயற்சியில் அவர்கள் வெற்றி கண்டாலும் அது உள்ளுக்குள்ளே, அதாவது தங்களுடைய உள்பிரதேசங்களுக்குள்ளேயே அந்த முயற்சி அமைந்து விடுகிறது. வெளிவட்டாரத்துக்கு அவர்கள் தலை தூக்கி விடப்படுவதற்கு யாருமே உதவி செய்யவில்லை என்கிற ஒரு குறைபாடு இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இப்படிப்பட்டவர்களுக்கு உதவுவதற்கு சமூக அமைப்புகள், சமூக நிறுவனங்கள், உறவுகள் முன்வந்து சாதிக்க அவர்களுக்கு உதவினால் நிச்சயமாக நம்ம பிள்ளைகளும் உலகளவிலே தடம் பதிக்கக்கூடிய ஒரு விடயத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ளலாம். வெறுமனே பாடசாலை மட்டத்துக்குள்ளேயே அவனுடைய திறமை இருக்கட்டும், அல்லது கோட்டத்துக்குள்ளே இருக்கட்டும், வலயத்துக்குள்ளே இருக்கட்டும், இதெல்லாம் தேவையில்லை, இது படிப்பு தான் முக்கியம், படித்து தான் அவன் பட்டதாரியாகி நல்ல ஒரு வருவாயை பெற வேண்டும் என்று நாங்கள் நினைத்தால் அவனுடைய திறமைகள் மழுங்கடிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. எவன் ஒருவன் எதில் திறமையாக செயற்படுகிறானோ அவனை அந்த துறையூடாக நாங்கள் வளர்த்து இந்த சமூகத்தில் விடுகின்ற பொழுது அவனை போன்று பல்வேறு திறமையாளர்களை உருவாக்குவான் அந்த துறையில். அதை விடுத்து நாங்கள் பிடிக்காத ஒரு துறையை அவன் மீது வைத்து அழுத்தி இதை படி, இதை படித்தால் தான் வேலை கிடைக்கும், இதை வேலை கிடைத்தால் தான் நீ சீவியத்தை நடாத்தலாம், அப்பொழுதுதான் குடும்பம் நன்றாக போகும் என்று சொல்லி நாங்கள் ஒரு படிமுறையுடன் கட்டமைப்பை நோக்கி அவன் இந்த பிள்ளை ஒன்றை நடத்துகின்ற பொழுது அந்த குழந்தையும் அப்படியே தான் ஒரு பொம்மை போன்றுதான் அது செயற்பட வேண்டிய ஒரு நிலை இருக்கும். யார் ஒருவர் கட்டளையிட அதை செய்வது போன்றிருக்கும். முடிந்தவரை அவரவர்களுடைய திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகளை நாங்கள் உருவாக்கி கொடுக்க வேண்டும். என்றால் பல இளைஞர்கள் சாதனை செய்வதற்கு தயாராக இருக்கின்றார்கள். பல கலைஞர்கள் இலைமறையாய் இருக்கிறார்கள்.
இந்த போட்டிகள் எல்லாம் நடைபெறுகிறதானே, கலைத்துறை சார்ந்த போட்டிகள் எல்லாம் வெவ்வேறு பிரதேசங்களில் நடக்கின்றது. ஆனால் எங்களுடைய பிள்ளைகள் போய் வருவதற்கு அல்ல தங்கி நின்று அந்த போட்டிகளை பங்கு பெறுவதற்கான பொருளாதார பிரச்சனைகள் இருக்கிறது. ஆனாலும் அவர்கள் திறமையாளர்களாக இருப்பார்கள். நல்ல அரிய ஒரு என்ன சொல்வது, நல்ல ஒரு திறமையாளர்களாக இருப்பார்கள். எங்களுக்கு உணரும் இவர்கள் வெளியிலே போனால் சாதிப்பார்கள். ஆனால் அவருடைய பொருளாதாரத்தை நாங்கள் காரணம் காட்டி நாங்களே அவர்களுக்கு முடியாது, சரி வராது என்று விடுகிறோம். ஆனால் இன்று உலகத்திலே எத்தனையோ பேர் இதனையும் இவ்வாறான திறமையாளர்களுக்கு செய்ய தயாராக இருக்கிறார்கள், நம்மவர்களே இருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களும் இவர்களை அறிமுகம் செய்து வைப்பது எந்த தவறும் இல்லை. நாம் சிலர் என்ன எண்ணம் என்றால், இவன் போய் நன்றாக வந்து விடுவான், இவர்கள் நல்லாக வந்து விடுவார்கள் என்கிற அந்த பொறாமை எண்ணங்கள், ஈகோ எண்ணங்கள், அல்லது இவர்கள் உயர்ந்த சாதியினர், இவர்கள் தாழ்ந்த சாதியினர், இவர்களுக்கு நாங்கள் ஏன் உதவி செய்ய வேண்டும், இவர்கள் இப்படியே இருப்பதன் நன்று என்ற அந்த எண்ண அலைகள் சிலரிடம் இருக்கும், ஒரு சிலரிடம் இருக்கும். அதனால் அந்த சாதனைகளை வந்து அவர்கள் செய்வதற்கு தங்களால் முடிந்த உதவிகளை செய்ய மாட்டார்கள். நான் உண்மையிலே இலை மறை காய் என்கிற அந்த கலைஞர்களை வெளியில கொண்டு வர முடிந்த எல்லா விடயங்களையும் நாங்கள் செய்ய வேண்டும். அது பொதுவான ஒரு கடமை எல்லோருக்கும் இல்லையா?
நிச்சயமாக அண்ணா, நீங்கள் கூறியது போல வந்து திறமை என்பது எல்லோர் மத்தியிலும் இருக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. திறமை வந்து ஒவ்வொருவருக்கும் வெவ்வேறுபட்டதாக இருக்குமே தவிர, ஆனால் ஏதோ ஒரு திறமை எல்லோர் மத்தியிலும் இருந்து கொண்டுதான் இருக்கும். நாங்கள் கேள்விப்பட்டிருப்போம், தங்கமே ஆனாலும் அதை பயன்படுத்தினால்தான் அதற்கான மதிப்பு இருக்கும். இல்லை என்று சொன்னால் அதுவும் கருங்கல்லுக்கு சமனாகத்தான் இருக்கும். நாங்கள் தங்கம் என்று சொல்லிவிட்டு அதனை பயன்படுத்தாமல் மூடி மூடி வைத்தோம் என்று சொன்னால், அதை போல ஒரு கருங்கல்லை மூடி வைத்தால் கூட ஒரே மாதிரியாகத்தான் இருக்கும் என்று சொல்லலாம். என்று சொன்னால் இரண்டுமே வந்து சமனாகத்தான் இருக்கும், ஒரு இடத்திலேயே இருக்க போன்றது அதனை பயன்படுத்தாமல். அதே போலதான் திறமைகளும். நாங்கள் திறமைகளை பயன்படுத்தாது விட்டால் அது மழுங்கடிக்கப்பட்டு அந்த திறமை இருப்பதே வெளியில் தெரியாமல் போய்விடும். திறமைகள் வித்தியாசம் வித்தியாசமானதாக இருக்கின்றது. ஒவ்வொருடைய திறமைகள் ஒவ்வொரு மாதிரியானதாக இருக்கின்றது. நாங்கள் திறமைகளை பயன்படுத்துகின்ற போது எங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய சாதனைகளை படைக்கக்கூடியதாக இருக்கும். சில பிள்ளைகளுக்கு வந்து சில கலைகளில் அல்லது சில விடயங்களில் நாட்டம் இருக்கலாம். ஆனால் பெற்றோர்கள் என்ன செய்வார்கள் என்று சொன்னால் பிள்ளைகளிடம் சொல்லுவார்கள், இந்த துறையில் செல்லக்கூடாது, இந்த துறையில் செல்ல வேண்டும் என்று சொல்லி. இன்றைய காலங்களில் பெற்றோர்களுடைய ஒரு செல்வாக்கின் காரணமாக, அதாவது கல்வி ரீதியான விடயங்களில் வந்து பெற்றோர்கள் இதைத்தான் படித்தாக வேண்டும் அல்லது இவ்வாறுதான் நீ வாழ வேண்டும் என்கின்ற ஒரு கட்டாயத்தின் அடிப்படையில் சில பிள்ளைகளுடைய திறமைகள் மழுங்கடிக்கப்படுகின்றது என்று சொல்லலாம். சிலர் சொல்லுவார்கள், எங்களுக்கு என்ன திறமை இருக்கின்றது, அவ்வாறு என்ன திறமை இருக்கின்றது சொல்லி சொல்லுவார். நாங்கள் சாதாரணமாக எங்களுக்கு படித்த அறிவின்படி அல்லது நாங்கள் வாசித்ததன் அடிப்படையில் வந்து நூல்களை எழுதலாம். வித்தியாசம் வித்தியாசமான நூல்கள் எழுதலாம். பல்வேறு நூல்களிலேயே பல வகைகள் இருக்கின்றது. சிறுகதைகள் எழுதலாம், அல்லது கட்டுரைகள் எழுதலாம், அல்லது கவிதைகள் எழுதலாம். எங்களுக்கு பிடித்த வகையில் வந்து நாங்கள் நூல்களை எழுதலாம். அது இல்லாமல் வந்து நாங்கள் வாசிக்கலாம். எங்களிடம் வாசிப்பு திறன் இருக்கிறது சொன்னால் வாசிப்பு திறனை வந்து இன்னும் மேம்படுத்தி கொள்ளலாம். அது மாத்திரமல்லாமல் வந்து எந்த ஒரு திறனையும் வளர்ப்பதற்கோ அல்லது வந்து வெளிப்படுத்துவதற்கோ வயது என்பது தடையான ஒரு விடயம் அல்ல.
வயது என்பது சிலர் நினைப்பார்கள், எனக்கு இத்தனை வயதாகிவிட்டது, நான் இந்த வயதில் போய் பாடலாமா அல்லது இந்த வயதில் போய் என்னுடைய திறமையை வெளிப்படுத்தலாமா என்று சொல்லி எல்லாம் யோசிப்பார்கள். நாங்கள் பார்த்திருப்போம், பல இசை நிகழ்ச்சிகளில் வந்து எத்தனையோ வயது வந்தவர்களும் பாடிக்கொண்டுதான் இருக்கிறார்கள். அதே போல புத்தகம் எழுதுபவர்களாக இருக்கட்டும் அல்லது பல்வேறு திறமைகளை வெளிப்படுத்துபவர்களாக இருக்கட்டும், வயது வேறுபாடின்றி எத்தனை வயது என்று பார்க்காமல் தங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்திக் கொண்டுதான் இருக்கிறார்கள். சிலருக்கு சில சமயங்களில் தங்களுடைய சிறு வயதில் தங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்துவதற்கு சந்தர்ப்பம் அமைந்திருக்காது. குடும்ப பின்னணி அவர்களுடைய திறமைகளை வெளிப்படுத்துவதற்கு எந்த ஒரு முன்னேற்பாடுகளையும் எடுத்திருக்காது. அதே சமயம் அவர்களுக்கு சில சமயங்களில் பொருளாதார ரீதியான சிக்கல்கள் ஏற்பட்டிருக்கும். ஆனால் ஒரு குறிப்பிட்ட வயதின் பிற்பாடு வந்து அவர்கள் அந்த திறமை எங்களிடம் இருக்கின்றது, அதனை வெளிப்படுத்த முடியவில்லை என்று உணர்கின்ற சந்தர்ப்பத்தில் அதனை ஏதோ ஒரு வழிமுறைகளில் வெளிப்படுத்திக் கொள்ள முடியும். வயது என்பது எந்த ஒரு விடயத்திற்கும் தடை இல்லை என்பதை வந்து நீங்கள் சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கின்றீர்கள். திறமைகளை நீங்கள் மூடி வைத்து வந்து எப்பொழுதுமே வந்து பயன்படுத்தப்படாமல் அது வந்து மழுங்கடிக்கப்படுகின்றது. நாங்கள் ஒரு கல்வி கற்றவர்களாக இருக்கின்றோம் என்று சொன்னால் எங்களுக்கு தெரிந்த திறமைகளை நாங்கள் சில சமயங்களில் நேரம் இல்லாமை காரணங்களாக வந்து சில சமயங்களில் தொழிலுக்கு சிலர் செல்ல மாட்டார்கள். ஆனால் தாங்கள் கற்ற கல்வியை தங்களுடைய சமூகத்தில் இருப்பவர்கள் அல்லது வந்து தங்களுக்கு தெரிந்தவர்களுக்கு வந்து சொல்லிக் கொடுப்பதன் ஊடாக வந்து அந்த திறன் பலருக்கு பயன்படுத்தப்படுகின்றது. நாங்கள் கற்றுவிட்டு அவ்வாறாகவே இருப்போமானால் எவருக்குமே சொல்லிக் கொடுக்காமல் அது தொடர்பாக எந்த ஒரு விடயங்களையும் வெளிப்படுத்தாமல் இருக்கின்ற போது நாங்கள் கற்ற கல்வி எங்களுடனே வீண் போகக்கூடியதாக இருக்கும். அந்த கல்வியை நாங்கள் மற்றவர்கள் மத்தியில் சொல்லிக் கொடுப்பதன் மூலம் வந்து நாங்கள் பெற்ற அறிவை மற்றவர்களும் அந்த அறிவை பெறுகிறார்கள். அந்த ஒவ்வொரு பிள்ளைகளும் எதிர்காலங்களிலே வந்து பல பிள்ளைகள், அதாவது நல்ல ஒரு கல்வி கற்கக்கூடிய ஒரு அறிவு திறன் மிக்க பிள்ளைகளை உருவாக்கக்கூடியவர்களாக மாறுவார்கள். அவ்வாறுதான் ஒவ்வொரு திறமைகளையும் நாங்கள் பயன்படுத்துகின்ற போது வந்து எங்களுடைய வாழ்க்கையில் நல்ல பல உயர்ந்த விடயங்களை வந்து பெற்றுக்கொள்ள முடியும். இன்றைய காலங்களில் இந்த சமூக வலைத்தளங்கள்ல வந்து பலர் தங்களுடைய திறமைகளை வெளிக்கொணர்கிறார்கள். உண்மையில் சில அதிகமான கருத்து பகிர்வுகள் இருந்தால் கூட சில விடயங்கள் பாராட்டத்தக்கது, வரவேற்கத்தக்கதுன்னு தான் சொல்ல முடியும். ஏனென்று சொன்னால் பொருளாதார ரீதியாக குறைவாக இருப்பவர்கள் அல்லது வந்து சில சமயங்களில் அவர்களுக்கு எந்த ஒரு மேடைகளும் கிடைத்திருக்காது, அவர்களுடைய திறமைகளை வெளிப்படுத்துவதற்கு எவ்வாறு வெளிப்படுத்த வேண்டும் என்று தெரியாமல் இருந்திருக்கலாம். அத்தகையவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், ஒரு நடன திறமை இருக்கின்றது என்று சொன்னால் தாங்கள் அந்த பாடலை பாடி சமூக வலைத்தளங்களில் பதிவிடுகிறார்கள். சில சமயங்களில் நாங்கள் பார்க்கின்ற போது பாடல் மாத்திரமல்ல, இந்த நடனம், பாடல் என்று சொல்லி தங்களுடைய அந்த நடிப்பு திறன் ஆகியவற்றை வந்து இந்த சமூக வலைத்தளங்களில் பதிவிடுகிறார்கள். அவர்கள் பதிவிட்ட அந்த காணொளிகளை பார்த்து பலருக்கு பல திரைப்படங்களாக இருக்கட்டும் அல்லது இசை கச்சேரிகளாக இருக்கட்டும் அவர்களுக்கு பாடுவதற்கு நடிப்பதற்கான திறமைகள் வழங்கப்பட்டுக் கொண்டிருப்பதை நாங்கள் அனைவருமே இன்று அறிந்து கொண்டுதான் இருக்கின்றோம். சமூக வலைத்தளங்களை தேவையற்ற விதத்தில் வந்து பயன்படுத்தாதீர்கள். தேவையற்ற வகையில் வந்து தெரியாத நண்பர்களுடன் வந்து பேசுதல், அது மாத்திரமல்லாமல் வந்து பல்வேறு நேரம் எங்களுடைய நேரம் போக வேண்டும் என்பதற்காக வந்து நாங்கள் என்ன செய்வோம், அந்த சமூக வலைத்தளங்களை பார்வையிட்டுக் கொண்டிருப்போம். அவ்வாறு இல்லாமல் எங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்துவதற்கும் ஒரு பயன்மிக்க ஒரு விடயத்திற்கும் வந்து அவற்றை பயன்படுத்துகின்ற போது வந்து எங்களுடைய திறமைகளும் வெளிப்படுத்தப்படுகின்ற அதே சமயம் மற்றவர்களுக்கும் வந்து ஒரு எங்களுடைய திறமையின் ஊடாக வந்து மற்றவர்களும் பயனடையக்கூடிய ஒரு விடயம் காணப்படுகின்றது. அது மாத்திரமல்லாமல் பாடசாலை காலங்களில் சில சமயங்களில் நாங்கள் என்ன செய்வோம் என்று சொன்னால், எங்களுடைய ஆசிரியர்கள் யார் யார் என்னென்ன பதவிகளை வகிக்க வேண்டும் என்று சொல்லியெல்லாம் வகுப்பு தலைவர் பதவி அவ்வாறெல்லாம் கொடுப்பார்கள். அவ்வாறு கொடுக்கின்ற போது சில பிள்ளைகள் சில பெற்றோர்கள் என்ன செய்வார்கள் என்று சொன்னால், என்னுடைய பிள்ளைகள் வந்து இந்த வகுப்பு தலைவனாக இருந்துவிட்டால் படிப்பதை வந்து நிறுத்தி விடுவான், அதாவது வந்து படிப்பில் வந்து குறைந்த ஒரு நிலைக்கு சென்று விடுவான் என்று சொன்னால் வகுப்பை பார்ப்பது வகுப்பு தலைவனுடைய ஒரு பொறுப்பாக இருக்கும். ஆகவே வந்து அவருடைய படிப்பு வந்து குறைந்து விடும் என்பதற்காக வந்து இந்த வகுப்பு தலைவனாக இருப்பதற்கெல்லாம் அனுமதிக்க மாட்டார்கள். உண்மையிலேயே நாங்கள் இந்த பாடசாலை காலங்களில் இத்தகைய பதவிகளை ஏற்பது ஒரு சிறிய விடயமாக இருந்தாலும், பாடசாலை வகுப்பு தலைவனாக இருந்தால் கூட அதனை நாங்கள் ஏற்பது எங்களுடைய எதிர்கால வாழ்க்கையில் தலைமைத்துவ பண்புகளை வளர்த்துக் கொள்வதற்கு உதாரணமாக இருக்கும். அதாவது நாங்கள் தலைமைத்துவ பண்புகளை வளர்த்துக் கொள்ள முடியும். எங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு மட்டங்களிலும், எங்களுடைய குடும்பமாக இருக்கட்டும் அல்லது நிறுவனங்களில் நாங்கள் பணிபுரிகின்றோம் என்றால் ஒவ்வொரு இடங்களிலாக இருக்கட்டும், எங்களுடைய தலைமைத்துவ பண்புகளை வெளிப்படுத்திக் கொள்வதற்கு இந்த பாடசாலை காலங்களில் நாங்கள் ஒவ்வொரு செயற்பாடுகளிலும் ஈடுபடுவது காரணமாக இருக்கும். ஆகவே நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், எங்களுடைய திறமைகளை எப்பொழுதுமே மறைத்து வைத்திருக்க கூடாது. எங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்த பழக வேண்டும். எங்களுடைய திறமைகள் வெளிப்படுத்தப்படுகின்ற அதே சமயம் நாங்கள் பலரால் பாராட்டப்பட வேண்டும் என்று எதிர்பார்ப்பதை தாண்டி எங்களுடைய திறமைகள் வெளிப்படுகின்ற போது அது பலருக்கு பயன்மிக்கதாக இருக்கும். அது சிறிய திறனாக இருந்தாலும் அதனை பயன்படுத்த கற்றுக்கொள்ள வேண்டும். தங்கமாக இருந்தாலும் அதனை பூட்டி வைத்தால் அது கருங்கல்லுக்கே சமனாக இருக்கும். ஆகவே நாங்கள் அதற்கேற்றால் போல் இல்லாமல் நாங்கள் எங்களுடைய திறமைகளை வளர்க்க வேண்டும். அது மாத்திரமல்லாமல் பயன்படுத்த வேண்டும் என்பது வந்து எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயமாக இருக்கும். எல்லோரும் பயன்படுத்த வேண்டிய ஒரு விடயம் என்றும் கூறிக்கொண்டு நாங்களும் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்று செல்ல போறோம். மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்று செல்லும் நாங்கள் இன்று அன்புடன் கலின்ஸ்டா ஜெயக்குமார் மற்றும் நன்றி நேயர்களே.
குணம் துஷ்யந்தன். நன்றி நேயர்களே.